அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹாபி அஜ்மைன். இன்றைக்கி வந்து துரூஸில் வந்து அஞ்சாம் பாடம் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? அத்தரசுல் ஹாமிசு ஐந்தாவது பாடம். சயீதுன் சயீது கேட்குறான், கிதாபு முஹம்மதின் ஹாதா யா யாசிரு, யா யாசிரே இது முஹம்மதுடைய புத்தகமா? யாசிர் பதில் சொல்கிறான், லா இல்லை, ஹாதா கிதாபு ஹாமிதின், இது ஹாமிதுடைய புத்தகம். சைது கேட்கான், ஐன கிதாபு முஹம்மதின், முஹம்மதுடைய புத்தகம் எங்கே? யாசிர் சொல்கிறான், ஹுவ அலல் மக்தபி ஹுனாக்க, அது அங்கே மேஜையின் மீது உள்ளது. அங்கேன்னு அர்த்தம்னா சயீது சொல்கிறான், ஐன தஃப்தரு அம்மாரின், அம்மாருடைய நோட் எங்கே இருக்கிறது? யாசிர் பதில் சொல்கிறான், ஹுவ அலல் மக்தபி, ஹுவ அது அலல் மக்தபில் முதர்ரிசி, ஆசிரியருடைய மேஜையின் மீது இருக்கிறது. சைது கேட்கான், கலமு மன் ஹாதா யா அலியும், யா அலியோ யா அலியே இது யாருடைய பேனா? அலி சொல்கிறான், ஹாதா கலமும் தர்ரிசி, இது ஆசிரியருடைய பேனா. சாயிது சொல்கிறான் கேட்குறான், ஐன ஹக்கீபத்துல் முதர்ரிசி, ஆசிரியருடைய ஹேண்ட்பேக் எங்கே? அலி சொல்கிறான், ஹிய தஹ்தல் மக்தபி, அது மேஜைக்கு கீழே இருக்கிறது. இப்போ இதில் உள்ள கிராமரை பார்த்துட்டு நம்ம அதுக்கடுத்து இன்ஷால்லா தமாரின்னு பார்ப்போம், சரிங்களா? இப்போ பாருங்கள், நான் அந்த இதை எழுதி வச்சுருக்கதை மொதல் இங்கே பார்த்துக்கோங்க. யா யாசிருன்னு கொடுத்துருக்கா, ஏன்னா இதை பற்றி தான் பார்க்கும். அழைப்பதற்காக பயன்படுத்தும் வார்த்தைகளை வந்து நம்ம நிதான்னு சொல்லி சொல்லுவோம். ஏபில் ஓபில், அப்புறம் பேரை சொல்லிட்டு ஐசாவே ஃபாத்திமாவே அப்படின்னு கூப்பிடுவோம். அப்போ அழைப்பதற்காக ஏ ஓ வே அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துகிறோம்ல. இதே மாதிரி அரபியர்கள் சில வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. குரானில் கூட ஐயா அல்லாஹ் தாலா சொல்லுவோம்ல, யா ஐயுஹன் நாசு, என்ன இப்படி பயன்படுத்துவோம்ல, ஏ ஏ மனிதர்களே அப்படி சொல்லுவோம். யா ரஜுலியா மனிதரே அப்படின்னு. அதை மாதிரி அழைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தையை நம்ம நீதான் சொல்லி சொல்லுவோம். யாரை அழைக்கிறோமோ அவங்க முனாதா. இப்போ அழைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை யா. இப்போ யா வந்து நிதா அப்படின்னா யாசிரை நம்ம வந்து அழைக்கிறோம், அப்போ யாசிர் வந்து முனாதா. அதாங்க சொல்லியிருக்கு, அழைப்பதற்காக பயன்படுத்தும் வார்த்தைகள் நிதா ஆகும். யாரை அழைக்கின்றோமோ அது முனாதாவாகும். யா யாசிரு, யா என்பது நிதா, யாசிரு என்பது முனாதா, சரிங்களா? இப்போது நீங்கள் ஒன்று கவனிச்சுக்கோங்க. இப்போ யா ஆண்பாலில் வந்து நம்ம என்ன பார்த்தோம்? முஹம்மதுன், யாசிருன், அம்மாருன் அப்படின்னு தானே நம்ம பார்த்தோம். தன்வீன் வரக்கூடியதானே பார்த்தோம். ஆனால் இங்கே தன்வீன் வரலல்ல. பெண்பாலை தானே நம்ம கைர முன்சரிப், அதில் தன்வீன் வராது. ஹதீஜத்து, ஃபாத்திமத்து, மரியமு, ஜைனபு அப்படின்னு பார்த்தோம். ஆனால் இதில் அப்போ ஏன் தன்வீன் வரல அப்படின்னு கேட்டால் முனாதால தன்வீன் வராது. முனாதால என்ன செய்யாது? தன்வீன் வராது. இப்போ இதை நிதான்னு சொன்னோமா, இது முனாதான்னு சொன்னோம். இது முனாதாவாக இருக்கிறதுனால தான் யா யாசிரூன் இருக்குது. யா ரஜலுன்னு சொல்லக்கூடாது, யா ரஜலு அப்படின்னு தான் நீங்கள் சொல்லணும். யா அப்பாசு அப்படின்னு தான் சொல்லணும், யா அப்பாசுன்னு சொல்லி சொல்லக்கூடாதுன்னா. அடுத்து பாருங்கள், இப்போ இந்த லா இல்லை, ஹாதா கிதாபு ஹாமிதின், இது ஹாமிதுடைய புத்தகம். இது யா யாசிரே, இது முகம்மதுடைய புத்தகமா? இல்லவே இல்லை, இது வந்து ஹாமிதுடைய புத்தகம், இல்லவே இல்லைன்னு சொல்கிறதுக்கு தான் இந்த லாவை பயன்படுத்துவாங்க. சரிங்களா? பாருங்கள், லா என்ற நஃபி இருக்கிறதே, நஃபின்னா மறுக்கக்கூடிய வார்த்தை, நஃபி இருக்கிறதே அதன் பயன்பாடு வந்து என்ன அர்த்தத்துக்காக வரும்? இல்லவே இல்லை என்ற அர்த்தத்தை தான் தரும். சரிங்களா? அதை கவனிச்சுக்கணும். அதுக்கடுத்து இன்னொரு கிராமரை பாருங்கள், முகம்மதுடைய புத்தகம் அப்படின்னு இருக்குது. இந்த இதில் உள்ள நம்ம கிராமரை தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இதை பாருங்கள், இரு வார்த்தை ஒரு பொருள் தந்துச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்னு பாருங்கள். இப்போ இரு வார்த்தை, கித்தாபுங்கிறது ஒரு வார்த்தை, புத்தகம், அல்லாங்கிறது ஒரு வார்த்தை, இது ஒரு வார்த்தை, இது ஒரு வார்த்தை. ஆனால் நம்ம சேர்த்து கித்தாபுல் கித்தாபுல்லா அப்படின்னு சொன்னோம்னா அல்லாவுடைய வேதம் என்ன அப்படின்னு சொல்லும்போது அல்லாவுடைய வேதம்னா எதை சொல்லுவோம்? குரான். அப்போ இரு வார்த்தை சேர்ந்து ஒரு பொருளை தருதுல்லா. புரியுதா உங்களுக்கு? எதுல்லா அல்லாவுடைய உதவி. அதே மாதிரி முகம்மதுடைய புத்தகமா அப்படின்னு கேட்கு. முகம்மது என்பது தனித்த ஒரு வார்த்தை, கித்தாபு என்பது தனித்த ஒரு வார்த்தை. ஆனால் நான் கேட்கும்போது முகம்மதுடைய புத்தகம் அப்படின்னு இருக்கு. அப்போ முகம்மதுடைய புத்தகத்தை தான் அங்கே நாடுது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? யாசிருடைய மகள், இது யாரு? யாசிர் ஒரு நபர், ஏன்னா அது ஒரு இஸ்மு, மகள் என்பது ஒரு இஸ்மு. யாசிருடைய மகளை எங்க வா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அங்கே என்னது? ரெண்டு வார்த்தை தான் இருக்குது. சரிங்களா? மகள் வா அப்படிங்கிற வார்த்தை தான் இருக்குது. மூணு வார்த்தைன்னு நம்ம சொல்லக்கூடாது. சரிங்களா? இப்போ பாருங்க, கிதாபுல்லா அல்லாவின் வேதம். இதில் ஆரம்ப வார்த்தையை நம்ம முலாஃபுன்னு சொல்லணும். ஏன்னா கிதாபுல்லா அப்படின்னு சொல்கிறோம்ல, ஆரம்ப வார்த்தையை நம்ம என்ன சொல்லணும்? முதாஃபுன்னு சொல்லி சொல்லணும். முதாஃபுன், மு தா ஃபுன், முதாஃபுன்.
அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது வார்த்தை முதாஃபுன் இலைஹி அப்படின்னு நம்ம சொல்லணுமா. சரிங்களா? அதாவது இப்போ கித்தாபு கித்தாபை எடு அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன செய்வீங்க? படிக்கக்கூடிய கித்தாபை எடுப்பீங்க, இல்லை நீங்கள் படிச்சிட்ருக்க கித்தாபை எடுப்பீங்க, இல்லாட்டி ஸ்கூல் புத்தகத்தை குறிக்கும், என்னதனாலும் குறிக்கும். கித்தாபுங்கிறது பொதுவான ஒரு வார்த்தை. அப்போ உங்களுக்கு பிடிபடாது. அப்போ நீங்கள் எதை பயன்படுத்திங்க? அல்லாஹ்வுடைய வேதத்தை எடுன்னா நான் குரானை தான் உங்களுக்கு நான் எடுத்து தருவேன், அப்படி தானே? அப்போ இது வ இது வந்து இணைப்பை தேடுது. இது வந்து அல்லாஹ் என்ற வார்த்தையின் இணைப்பை தேடுது. அப்போ எது இணைப்பை தேடுதோ அது முதாஃபுன்னு, எந்த வார்த்தையை கொண்டு இணைக்கப்படுதோ அதை முதாஃப் இலைகுன்னு சொல்லணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? சில பேர் சொல்லுவாங்க அல்லாஹ்வுடைய வேதம் உடையன்னு வந்துச்சுன்னா இதை முதாஃப் இதை முதாஃப் இலைன்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்துலையுமே உடைய உடையன்னு படிக்கக்கூடாது. சரிங்களா? அது வந்து உங்களுக்கு குழப்பமாயிரும். இப்போ அல்லாஹுவின் வேதம் சொல்லும்போது அல்லாஹுவின் வேதம், அல்லாஹ்வுடைய வேதம் நான் பயன்படுத்துகிறேன், அல்லாஹுவின் வேதம் ஏன் அப்படின்னா நீங்கள் உடைய வச்சே எல்லா பக்கமும் தேட பெறப்படுவீங்க. அப்படி இது பண்ணக்கூடாது. இரு வார்த்தை ஒரு பொருளை தந்துச்சுனாலே ஆரம்ப வார்த்தை முதாஃப் என்றும் இரண்டாவது வார்த்தை முதாஃப் இலைஹி என்றும் நம்ம என்ன செய்யணும் பார்க்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்புறம் ஒரு சின்ன சட்டம் மொத்தமாக சேர்த்து பாருங்கள். முதாஃப்லையும் தன்வீன் வராது. என்ன முதாஃப்லையும் என்ன வராது? தன்வீன் வராது. எப்படி கொடுத்துருக்கு? கிதாபு முஹம்மதின் கொடுத்துருக்கு. அலிஃப்லாம் வந்தால் தானே தன்வீன் வரக்கூடாது. இங்கே வந்து அல் சேர்த்துருக்கமா? இல்லை, கித்தாபுன்னு தான் கொடுத்துருக்கு. ஏன் அப்படி கொடுத்துருக்கு அப்படின்னு கேட்டால் அலிஃப்லாம் வந்தால் தானே தன்வீன் வரக்கூடாது, இங்கே தான் அலிஃப்லாம் வரல, அப்போ தன்வீன் போடணும்ல அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டால் நீங்கள் என்ன சொல்லணும்? முதாஃபில் வந்து தன்வீன் வந்து வராதுன்னு சொல்லி சொல்லணும். என்ன முலாஃபில் தன்வீன் வராது, சட்டத்தை கவனிச்சுக்கோங்க. அலிஃப்லாம் வந்தாலும் தன்வீன் வராது, கைர முன்சரிப்பில் தன்வீன் வராது. இப்போ நம்ம பார்த்தோம்ல முனாதாலையும் தன்வீன் வராது. சரிங்களா? இன்னொரு என்ன சட்டம் அப்படின்னா முலாஃபில் வந்து யாராபு எல்லா யாராபுமே வரும். ஆனால் முலாஃப் இலைக்கு என்ன செய்யும்? ஜர்ரு தான் செய்யும். முலாஃப் இலைக்கு என்ன செய்யும்? ஜர்ரு தான் செய்யும். முலா முலாஃப் முலாஃப் இலைக்கோட சட்டம் உங்களுக்கு புரிஞ்சுட்டா என்ன பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து ஹுனாக்கன்னு வந்துச்சுல, இதை கவனிச்சுக்கோங்க, இதை கவனிச்சுக்கோங்க. ஹுனா ஹுனா அப்படின்னா இங்கேன்னு அர்த்தம், ஹுனாக்க அப்படின்னா அங்கேன்னு அர்த்தம். இந்த கேஃப் வந்து பாயிதை சுட்டி காட்டுன்னு உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லிட்டோம்ல. இது கரீபுக்காண்டி வரும், இது பாயிதுக்காண்டி வரும். ரெண்டுமே என்னது தான்? லர்ஃபு. இடத்தையோ காலத்தையோ சுட்டினா அது லர்ஃபுன்னு சொல்லுவோம்ல, இது இடத்தை காட்டக்கூடியது. சரிங்களா? ஃபௌக மேலே, வரா பின்னால், கபுல முன்னால், தகுத்த கீழே, பாய்த பின்னால். அப்போ இது எல்லாமே என்னது? லர்ஃபு. சரிங்களா? இந்த ஒரு வார்த்தையை இந்த லாஸ்ட்டு கொடுத்துருக்கலாம் தகுத்தன்னு சொல்லி, தகுத்தல் மக்தபி. இப்போ பெரும்பாலும் இப்போ இந்த லர்ஃபுக்கு அப்புறம் எந்த வார்த்தையுமே வரலமா, அதனால இதை லர்ஃபுன்னு சொல்லி நம்ம போட்டுருவோம் முடிஞ்சிட்டு. ஆனால் பெரும்பாலும் லர்ஃபுக்கு அடுத்து ஒரு இஸ்மு இப்படி வரும். அப்படி வரும்போது நம்ம கண்ணை மூடிக்கிட்டு இதை லர்ஃபு முலாஃபுன்னும் இதை முலாஃப் இலைகின்னு சொல்லிடணும். மேலே இரு வார்த்தை ஒரு பொருள் அப்படி, இதில் இதுவும் அப்படி தான், மேஜைக்கு கீழே இரு வார்த்தை ஒரு பொருள் தான். இருந்தாலும் இதில் ஒரு சின்ன நுணுக்கம் என்ன அப்படின்னு கேட்டால், லர்ஃபுன்னு வந்துட்டாலே அதுக்கு பின்னாடி ஒரு இஸ்மு சேர்ந்தாக்கில் வந்துட்டாலே நம்ம கண்ணை மூடிட்டு இதை இதை லர்ஃபு முதாஃப் இதை முலாஃப் இலைகின்னு சொல்லி சொல்லிடலாம். சரிங்களா? அதுதான் இங்கே எழுதி வச்சுருக்கேன். பெரும்பாலும் லர்ஃபுக்கு பின்னால் ஒரு இஸ்மு வரும். அப்படி வரும்போது அந்த பெரும்பாலும் அதை என்ன பண்ணணும், நம்ம லர்ஃபு முதாஃப் அடுத்து வர்ற இஸ்மு முதாஃப் இலைஹி அப்படின்னு சொல்லி நம்ம பயன்படுத்தணும். சரிங்களா? இப்போ வந்து தமாரின் பார்த்துடலாமா? தமாரினும் பயிற்சிகள். அஜிப் அனில் அஸ் இலத்தில் ஆத்தியத்தி, பின்வரக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளி, இல்லை கேள்வியை தொட்டும் பதிலளி. ஐன கிதாபு முஹம்மதின், முஹம்மதுடைய புத்தகம் எங்கே? மேலே உள்ள கிதாபை பார்த்து அந்த பாடத்தை வச்சு பதிலளிக்கணும். சரிங்களா? ஐன கிதாபு அம்மாரின், அம்மாருடைய புத்தகம் எங்கே? ஐன ஹக்கீபத்துல் முதர்ரிசி, ஆசிரியருடைய ஹேண்ட்பேக் எங்கே? அலிஃப் இணை கலிமத்த வார்த்தை இணை ஊலா, ஆரம்ப வார்த்தைகளை இணை. இலத் சானியத்தி, இரண்டாவது வார்த்தையின் பக்கம் ஆரம்ப வார்த்தைகளை வந்து இணைக்கணுமா. இப்போ கிதாபுங்கிறது ஒரு வார்த்தை, முஹம்மதுங்கிற ஒரு வார்த்தை, ரெண்டையும் சேர்த்து ஒரு வார்த்தையாக்க போகிறோம். அப்போ எப்படி ஆயிரும்? கிதாபு முஹம்மதின் ஆயிரும். இங்கே தன்வீன் இருக்குது, அங்கே தன்வீன் இருக்குது. ரெண்டுக்கும் அடையாளம் எப்படி இருக்குது, ஆனால் ஒன்று சேரும்போது அடையாளம் எப்படி இருக்குன்னு கவனிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஆக்கணும். மக்தபுன்னு ஒரு வார்த்தையா, முதர்ரிசுன்னு ஒரு வார்த்தை. மக்தபுல் முதர்ரிசி. ஏன்னா இங்கே அலிஃப்லாம் இங்கே அலிஃப்லாம் வராதனால இங்கே தன்வீன் வந்திருக்கு. இங்கே அலிஃப்லாம் வந்திருக்கு, அதனால தன்வீன் போடலாம், நான் ஜரு செஞ்சு போட்டிருக்காங்க. இந்த மாதிரியே இந்த வார்த்தையெல்லாம் ஒன்று சேர்க்கணும்னா கலமுனா பேனா ஹாமித், ஹாமிதுனா பேர், பைத்துன் வீடு, அப்பாஸ் அப்பாஸ், குர்ஃபத் அறை, அலின் பேர், தஃப்தரு நோட்டு, சாயிதுங்கிறது பேர் தான், மிந்தேலுன் கர்ச்சிப், யாசிருங்கிறது ஒரு பெயர் தான், கமீசுன் சட்டை, அம்மாருன் ஒரு பெயர் தான், சரீருன் கட்டில், ஹாலிதுங்கிறது ஒரு பெயர் தான், மிஃப்தாஹு என்ன சாவி, மிஃப்தாகுன் அல்பைத்து வீடு, துக்கானு கடை, தாஜிரு அத்தாஜிரு வியாபாரி, பைத்துன் வீடு, முஹண்டிசு இன்ஜினியர், இஸ்மு பெ பெயர், வலது பையன், கிதாபு வேதம், அல்லாஹ் என்ன பின்து சிறுமி, தொபீபு டாக்டர், மிஃப்தாஹு சாவி, செய்யாரத்து கார். இப்போது இந்த இதில் உள்ளதை பாருங்கள். இக்ரா படி, வக்துப் இன்னும் எழுது, மேல் லபத்தி சரி செய்து எழுது, அவாஹிரில் களிமாத்தி வார்த்தைகளுடைய கடைசியை சரி செஞ்சு படிச்சுட்டு எழுது அப்படி சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஆல்ரெடி முலாஃப் முலாஃப் இலைகை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு பாருங்கள். பாபுல் முதர்ரிசி ஹிமா ஹிமாரு ரஜுலி அப்படின்னு எழுதணும். இந்த மாதிரி எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து கீழே இக்ரகுன்னு கொடுத்துருக்கல, இதுக்கு எல்லாம் நீங்கள் தர்க்கி போடுங்க. நான் சொல்லும்போது அது சரியாக தவறான்னு சொல்லி நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. புதுசு புதுசாக வரும்போது தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பழக்கப்பட்டதை நீங்களாக போட்டு போட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி சந்தேகங்களை வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம்ல, அதை கேட்குறதுக்கு வந்து தயங்காதீங்க. திரும்பவும் அந்த வாட்ஸ்அப் நம்பரை நான் உங்களுக்கு தாரேன். எழுநூற்றி எழுபது எண்ணூற்றி அறுபத்தொம்போது அறுபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு. இந்த நம்பரில் உங்களுடைய சந்தேகங்களை கேட்குறதுக்கு கொஞ்சம் கூட நீங்கள் தயங்க வேணாம். பதில் தாமதமாக வந்தாலும் பதில் எப்படி இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கிடைக்கும். கல்வியை கேட்கறதுக்கு என்றைக்குமே நீங்கள் என்ன செய்ய வேணாம், வெட்கப்பட வேணாம். கல்வியை கற்காதவர்கள் தான் வெட்கப்படணும். கல்வியை கற்கக்கூடியவர்கள் என் என்றைக்குமே என்ன செய்யக்கூடாது, வெட்கப்படக்கூடாது. சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் இதில் போடக்கூடிய பயான்களையும் கேட்டு கேட்டு தெளிவு பெற்று அடுத்தவங்களுக்கு அதை சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அடுத்தவங்களுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். அதன்பால் உங்களுக்கு ஒரு சதக்கா செஞ்ச கூலி, அவங்க அதை எத்தி அதை அமல்படுத்துனாங்கன்னா அதற்குண்டான கூலி உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த பாடங்களை நீங்கள் படிக்கிறதோடு படிக்கிறதோடு மட்டும் அல்லாமல் மற்றவர்களுக்கும் நீங்கள் அதிகமாக ஷேர் செய்யுங்கன்னா இன்ஷா அல்லாஹ். சரி, இன்னைக்கான பாடத்தை இதோடு முடிச்சிரு. சுபான் அல்லாஹ் பிஹம்தி சுபான கல்லாஹும் அபிஹம்திக வாஸ்கத் அல்லா இலாஹ இல்லான்த அஸ்தக்ஃபிருக்க வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.